வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம். உங்கள் ஜோதிடர் A.V.சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். என்று அஸ்த நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். அஸ்த நட்சத்திரத்திற்காரர்கள் அனைத்தும் அறிந்தவர்கள் என்று மூலநூல் கூறுகிறது. அதிதேவதை நவகிரகங்களின் தலைவன் சூரிய பகவான் பிறந்த நட்சத்திரம். வெற்றியின் சூட்சமத்தை அறிந்தவர்கள். சகலமும் அறிந்த சந்திர பகவானின் மகன் மகாவிஷ்ணுவின் அம்சமான புதியன படைப்பவர். இளமைக்கும் புதுமைக்கும் காரகன் அறிவாளி. புதன் உச்சமான வீடு என்பதால் அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சகல கலைகளும் எளிதில் வரும். அஸ்த நட்சத்திரம் சந்திரனின் ஆதிக்கத்துக்கு உரிய நட்சத்திரம். மற்றவர்கள் போற்றும்படியான வாழ்க்கையை நடத்துபவர்கள். சிறு வயதில் முதல் தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். அனைத்தும் அறிந்தவர், அறியாதது போல் இருப்பார்கள். கணங்களில் தேவகணம், மிருகங்களில் பெண் எருமை, மரங்களில் அத்தி, பறவைகளில் பருந்து. நமது வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். காலை எழுந்தவுடன் நமது உள்ளங்கையை பார்த்தால் நன்மைகள் அதிகம், செல்வம் சேரும். அஸ்தம் என்றால் உள்ளங்கை என்று பொருள். 5 நட்சத்திரங்களின் கூட்டமானது நமது கை விரல்களில் நுனிகளை குறிப்பதை போல் இருக்கும். கன்னி ராசி 6வது ராசி. முன்கோபத்திற்கு இங்கே குறைவு இருக்காது. நல்ல அறிவு, விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு, அளவு கடந்த தன்னம்பிக்கை, பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிப்பவர்கள், அமைதியானவர்கள், ஆனால் ஆடம்பர பிரியர்கள். அஸ்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற அத்தி மரத்தை ஏதாவது ஒரு கோயிலில் நட்டு வைத்தால் நிச்சயம் நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கையில் வெற்றி, செல்வம் மற்றும் புகழையும் அடைய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மன அழுத்தம் அதிகம். அதனால் அடிக்கடி தொழில்களை இவர்கள் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் தர்மம் செய்ய செய்ய பல மடங்கு செல்வங்கள் இவர்களை வந்து சேரும். அஸ்தத்தில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களை ஆதரிக்க பிறந்தவர்கள். அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இவர்கள் வணங்க வேண்டிய சித்தர் கருவூரார். இவர்களுடைய சீவசமாதி கருவூரில் உள்ளது. எல்லா சித்தர்களின் ஜீவசமாதிகளும் சிவாலயமாகவே இருக்கும். குறைந்தது தியானத்திற்கு அரை மணி நேரமாவது ஒதுக்கி தவநிலையில் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு சகலவிதமான புண்ணியங்களும் வந்து சேரும். அஸ்தம் இவர்களிடம் பேசி ஜெயிக்க முடியாது. பொன்னகை, ஆடை, ஆபரணம் நிறைய ஆசை இவர்களுக்கு இருக்கும். குரு சாபம் உள்ள நட்சத்திரம். பூர்வீகம், புண்ணியம், புத்திரம் இவர்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும். நாட்டியம், கலை நல்ல ரசிகன். தந்தையால் பெரிய முன்னேற்றம் இல்லை. இளம் வயதிலிருந்து குடும்ப பாரத்தை சுமப்பவர்கள். சொந்த தொழில் தொடங்கும் ஆர்வம் இருந்தால் ஜோதிடரிடம் நன்கு ஆலோசனை பெற்று பின் தொடங்குங்கள். அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நண்பர்கள் அல்லது பார்ட்னர்கள். செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீசம், சித்திரை, அவிட்டம் மற்றும் புத பகவானுடைய நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்பு வைத்துக் கொண்டால் அனைத்து அதிர்ஷ்டங்களும் இவர்களை வந்து சேரும். இவர்களுக்கு அமையும் தொழில்கள் சிறந்த மேடை பேச்சாளர்களாகவும், ரியல் எஸ்டேட் நல்ல லாபம் உண்டு. சிறந்த வியாபாரிகளாகவும், கவிஞர்களாகவும், வழக்கறிஞர்களாகவும், ஜோதிட வல்லுநர்களாகவும், கணித துறையில் நிபுணர்களாகவும், அறிவுபூர்வமான விவாதங்கள் செய்வர்களாகவும், நீதிபதிகளாகவும் திகழ்கிறார்கள். நல்ல ஆராய்ச்சியாளர்கள், சித்த பீடாதிபதிகள், வரலாற்று பேராசிரியர்கள், கட்டட கான்ட்ராக்டர்கள், உணவு, கமிஷன், வாகனம், ஏஜென்சிஸ் போன்றவற்றின் மூலம் இவர்களுக்கு அதிக லாபம் சம்பாதிப்பார்கள். அஸ்தம் என்றால் ஓவியம், எழுத்து, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு என்பதால் கை தொழில், தொடு சிகிச்சை, ஹீலிங், கைராசி டாக்டர்கள், திரைத்துறையிலும் கலைத்துறையிலும் இருக்கும் பெரும்பாலானோர் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். குறிப்பாக பெண்களே அதிகம். குறிப்பிட்ட காலத்துக்குத்தான் இவர்களெல்லாம் மின்னுவார்கள். பின்பு பழைய பெருமைகளை நினைத்து காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். பயணங்கள் செய்வதில் ஆர்வம் பிரியமும் இவர்களுக்கு இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வங்கள் அஸ்த நட்சத்திரத்திற்கு அதிதேவதை 7 வண்ண குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவான். ஸ்ரீ காயத்ரி தேவியும் ஸ்ரீ வெங்கடாசல பெருமாளையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் உண்டாகும். அஸ்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தேன் கொண்டு காயத்ரி தேவிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வாருங்கள். சகல நன்மைகளும் உங்களை வந்து சேரும். அஸ்த நட்சத்திரத்துக்காரர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி நாட்களிலும் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். உள்ளங்கை என்பது சமஸ்கிருதத்தில் அஸ்தம் என்ற பொருள். இளம் வயதில் கஷ்டப்பட்டாலும் மத்திய வயதில் சகல வசதிகளும் வாய்ப்புகளும் உங்களை வந்து சேரும். எப்பொழுதும் தேனீக்கள் போல் சுறுசுறுப்பாகவே இருப்பீர்கள். காதலிலும் ஏமாற்றம் உண்டு, கவனம் தேவை. நலத்தால் பிரச்சனை எப்பொழுதும் இருக்கும் அல்லது ஏமாற்றம் வரும். முக வசீகரம், அனைவரும் இவர்களை விரும்புவார்கள். நகைச்சுவை உணர்வு அதிகம் உள்ள உங்களை சுத்தி ஒரு கூட்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். எல்லோரிடத்திலும் சுமூகமாக பழகுபவர்கள். தாயின் வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நல்ல உழைக்கும் நட்சத்திரம், நல்ல மனம் படைத்தவர்கள், இயற்கை ரசிகர்கள், பலன் பார்க்காமல் வாழக்கூடியவர்கள். தாமத திருமணம், முதல் திருமணம் பாதித்தவர்களும் உண்டு. கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவர்கள். வாழ்வில் வெற்றி பெற அதிக கஷ்டப்பட்டவர்கள் இவர்கள். இவர்களை மற்றவர்கள் கருவாப்பிள்ளை மாதிரி பயன்படுத்தி பிறகு தள்ளி வைத்து விடுவார்கள். கவனமாக இருங்கள். கலை நயம் மிக்க பொருள்களை விரும்புவார்கள். அடிதடி வீரம் இவர்களிடம் அதிகம் எதிர்பார்க்க முடியாது. மூளையே இவர்களுக்கு பிரதானம். அதிக உணர்ச்சி வசப்படுபவர்கள். சிக்கனம் இருக்கும். கணக்கில் புலி. மனைவி சொல்லே மந்திரம். இவர்கள் மனைவியை கலந்து ஆலோசிக்காமல் எந்த முடிவும் எடுக்க மாட்டார்கள். எடுத்த காரியத்தை எந்த துன்பங்கள் வந்தாலும் பின்வாங்க மாட்டார்கள். அஸ்தத்தில் பிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு அபயம் தந்து அவர்களின் தோஷத்தையும் தனதாக்கிக் கொள்வார்கள். எந்த தொழில் எடுக்கிறார்களோ அதில் சாதனை படைப்பார்கள். நல்ல உடல் கட்டு உள்ளவர்கள் பெண்களால் அதிகம் விரும்பப்படுவார்கள். இவர்களுக்கு வரும் நோய் நீர் சம்பந்தப்பட்ட நோய், தோல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் சளி பிரச்சனைகளும் இவர்களுக்கு இருக்கும். வெளியூர் பிரயாணத்தின் மீது இவர்களுக்கு அதிக விருப்பம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருவாரூர் பெரிய கோயில் அருகே உள்ள ராஜதுர்க்கை அம்மனை வழிபடுவது சிறப்பு. ருத்ராட்ச மாலையை வீட்டில் வைத்து வழிபடுவது சிறப்பு. மனைவி வீட்டாரிடம் அதிக பாசம் இவர்களுக்கு உண்டு. நட்சத்திரங்களுடைய வரிசையில் 13வது நட்சத்திரம் புகழுக்கு மயங்காதவர். சூழ்நிலைக்கு தக்கபடி தன்னை மாற்றிக்கொள்வார். படிப்பாளி. அதிக கடன் வாங்க தயங்க மாட்டார். எவ்வளவு கடன் வாங்கினாலும் கட்டி விடுவார். ஆன்மீகம் மற்றும் அறக்கட்டளை அதிக ஈடுபாடு. முடிந்த அளவுக்கு மாதத்தில் ஒரு நாளாவது ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது இவர்களுக்கு சிறப்பு. குரு தோஷம் உள்ள நட்சத்திரம் என்பதால் புத்திர தோஷம், புத்திர சோகம், குழந்தை பிறந்தவுடன் பிரிந்து வாழ்தல், இருதார தோஷம் உள்ள நட்சத்திரம். குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ண வேண்டும். அனைத்து செல்வங்களும் உங்களை வந்து சேரட்டும். அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.